சென்னை எண்ணூரில் உள்ள கோரமண்டல் உர தொழிற்சாலையில் அமோனியா வாயு கசிவு ஏற்பட்டது. பக்கத்தில் உள்ள மீனவ கிராம மக்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இப்போது எண்ணூர் கடல் பகுதியில் மீன்கள் செத்து மிதக்கின்றன. இதற்கு அமோனியா வாயு கசிவுதான் காரணம் என மீனவ மக்கள் குற்றம் சாட்டினர். இதனால் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் வேதனை தெரிவித்தனர்.
நேற்று நடந்த சம்பவம், கோரமண்டல் நிறுவனத்திலேருந்து அமோனியா விஷவாயு கசிஞ்சு கடல் முழுவதும் நாஸ்தி ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையில் பாருங்கள், கடற்கரை எண்ணூர் பகுதி கடற்கரை முழுவதுமே உள்ள ஆயிரக்கணக்கான மீன்கள் வந்து செத்து கரை ஒதுங்கியிருக்கு. இந்த மாதிரியான மீன் ஒதுங்குறது இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே கிடையாது. ஆனால் பொல்யூஷன் போர்டு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, எதுவுமே இல்லை, நடக்கலைன்ற மாதிரி ஒரு அறிக்கை ஒன்று தாக்கல் பண்ணியிருக்கு. இது வன்மையாக இந்த பொல்யூஷன் போர்டு இங்கே இருக்கக்கூடிய மக்களை அழிக்கிறதுக்காக செயல்படுகிறது. நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக தமிழக அரசு இங்கே வாழக்கூடிய மக்களை பாதுகாக்க வேண்டும், இங்கே இருக்கக்கூடிய அந்த உயிரினங்களை பாதுகா பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி இந்த தொழிற்சாலையை, கோரமண்டல் தொழிற்சாலையை மூட வேண்டும் என்று நாங்கள் இதன் வாயிலாக வைக்கிறோம்.
இந்த மீன் எங்க என்னென்ன வகை மீன் எல்லாம் ஒதுங்கி இருக்கு?
எல்லா வகை மீனும், எல்லா வகை மீனுமே. இந்த மீன் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த பாசி ஆழி பிடிச்ச இடத்துல தான், அந்த பைப் லைன் போகிற அந்த பைப்பில் மேயிற மீன் தான். இங்கே பார்த்தீங்க எல்லாமே தும்பி மீன், கெளுத்தி மீன், எல்லாமே அந்த அந்த பைப்பில் மேயிற மீன்ல ஓரா மீன்லேருந்து மட்டியாலேருந்து பாறையிலேருந்து எல்லா மீனுமே எல்லா மீனும் அதில் இருக்குண்ணா. ரொம்ப மோசமான நிலைமை பாருங்களேன். ஃபுல்லாக கடற்கரை ஃபுல்லாக மீன் தான்.